Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, மட்டன் வச்சு மட்டன் சுக்கா எப்படி செட்டிநாடு ஸ்டைலில் பண்ண போகிறதுங்கிறத பார்க்குறோம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து இந்த மாதிரி நல்லா சத பீஸாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் சுக்காக்கு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வச்சுட்டு நம்ம மட்டன் சுக்கா எப்படி டேஸ்டியாக பண்ண போகிறோம் செட்டிநாடு பேட்டர்னில் அப்படிங்கிற பார்க்குறேன். இன்னும் நீங்கள் பீஸ் ஏதாவது பொடி பொடியாக வேணாலும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அலசி எடுத்துட்டு குக்கரில் இதோட இந்த மட்டனையும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு 5-6 விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்த கறியை இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறோம். சோம்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த வேக வைக்கிறப்ப அந்த மட்டனோட ஸ்மெல் வந்து போயிடும். கவிச்ச வாடை சில பேருக்கு பிடிக்காது. அதனால இந்த மாதிரி சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மட்டன்லையே வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி ஃபுல்லாக விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மட்டனில் வந்து மட்டனே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. அதனால நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்க, இவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. அதனால நம்ம இதை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சலாம், தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம மட்டன் வந்து நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம எப்படி மட்டன் சுக்கா செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்த உடனே அதிலே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, அப்புறம் பூண்டு கொஞ்சம் கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சமாக, பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப தான் மட்டன் சுக்காவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியில் நம்ம அப்படியே மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறி மசாலா சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிறதுனால ரொம்ப காரமாக வேணும்னா சில்லி பவுடர் அதிகமாக சேர்த்துக்குவோம். நான் வந்து சும்மா லைட்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா மட்டன்லேயே உப்பு இருக்கறனால சும்மா அளவாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் ஜூஸாக விட்டுரும். நீங்கள் வேணால் ஒரு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி விடுங்க. இது வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்து கிளறி விடலாம். இப்போ பாருங்க, மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. ஸோ இந்த பதத்தில் தான் வந்து நம்ம மட்டனை சேர்த்து கிளறி விடணும். இப்போ நான் மட்டன் சேர்க்குறேன். இந்த மட்டனை சேர்த்துட்டோம். வேக வச்ச மட்டனை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறோம். மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கணும் மட்டன் சுக்கா செய்யறதுக்கு மட்டும். இப்போ மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை லாஸ்ட்டாக நம்ம மட்டன் சுக்காவாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இந்த மாதிரி மல்லித்தலையை தூவி இறக்கிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மட்டன் சுக்காவை நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தராக வீடியோ போட்டோன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. நன்றி.